மட்டும் நான் சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு முதல்வருடைய தந்தை மாண்புமிகு முன்னாள் முதல்வர்கள் அவர் பராசக்தியில ஒரு வச ஒரு வசனம் எழுதியிருக்காரு. மடி நிறைய பணமும் மனம் நிறைய இருளும் உள்ளவர்களால் எளிய மக்கள் ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்க கோர்ட்ல நின்னுகிட்டு. அதுதான் எங்க நிலைமை. எங்க வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்க ஓட வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ராமி ரெட்டிக்காக ராம்கிக்காக ஒருபோதும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அதுக்குள்ள எங்களை தூக்கணும்னு பாக்குறீங்க. நாங்க ஆகஸ்ட் சுதந்திர தினத்துல விடுதலைக்காக போராடிய, விடுதலைக்காக களம் நின்ற பகத்சிங் வழியில, சாதி எதிர்ப்பாக களம் நின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில நாங்க களம் காண்போம். நாங்க தொடர்ந்து போராடுவோம். சுதந்திரம் என்பது பிறப்புரிமை என்ற சொல்லத்துல நாங்க வேலைக்கான, விடுதலைக்கான, சாதி ஒழிப்புக்கான, இந்த ஆதிக்க உணர்வுக்கு எதிரான அருந்ததி ஆதி திராவிட மக்களுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரம் வேண்டும், வேலைக்கான சுதந்திரம் வேண்டும் என்று முழங்குவோம். தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். எங்கள் போராட்டத்தை ஒரு